முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் குறளோவியம். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில தாமரை குளம் அப்படின்னு ஒரு அழகான சிற்றூர் இருக்கு. அந்த ஊர்ல நிறைய ஆறுகள், குளங்கள், ஏரிகள் எல்லாமே இருக்கு. ஆனாலும் பெண்கள் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு தண்ணி தொட்டியில போய் குடி தண்ணீர் மட்டும் அந்த இடத்துல எடுக்க போறது வழக்கம். வழக்கமா பெண்கள் வந்து காலை நேரத்துல அந்த தண்ணியை சேகரிச்சுட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. அது மாதிரி ஒரு நாள் அந்த பெண்கள் வந்து தண்ணி தொட்டியில போய் தண்ணி சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஊர் இளைஞர்கள் வந்து இதை அவங்களுக்கு தெரியும், அந்த காலை நேரத்துல பெண்கள் அங்க வருவாங்க அப்படின்னு. அதை சரியா தெரிஞ்சுக்கிட்டு இவங்க இந்த இளைஞர்கள் எல்லாரும் அந்த தண்ணி எடுக்கிற இடத்துல போய் ஒரு ஒரு செவுரு இருக்கு, அதாவது ஒரு வீட்டினோட செவுரு, அதுல ஏறி உட்கார்ந்துக்கிட்டு இந்த பெண்களை வந்து கேலி பண்றது, அவங்கள ஏதாவது அந்த தண்ணி எடுத்துட்டு போறதை பார்த்து ஏதாவது ஒரு பாட்டு படிக்கிறது, ரெட்ட அர்த்தத்துல பேசுறது, இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அதுல பெண்களும் ஏன்பா அப்படி பண்றீங்க அப்படின்னு இந்த இளைஞர்களை பார்த்து அதட்டுற பெண்களும் உண்டு. சில பேர் தலையை குனிஞ்சிட்டு அவங்க பாட்டுல சில பேர் போயிருவாங்க. இது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அன்னைக்கும் இந்த மாதிரி அவங்க கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அதுல ரோட்ல போறவங்க எல்லாம் இது எது நம்மளுக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லி சில பேர் போயிடுறாங்க. ஒரு தாத்தா, அந்த ஊரு பெரியவர் ஒருத்தர், அவர் பேரு நக்கீரர். அவர் வர்றாரு, இந்த கொடுமையை பாக்குறாரு. பெண்கள்லாம் ரொம்ப அவங்க முன்னாடி அவங்களுக்கு ஒரு அது ஒரு நல்லா இல்லை அந்த சூழ்நிலை. இது பெண்கள் பார்த்து எரிச்சப்படுறதும் இவங்க வந்து கேலி பண்றதும் இதை பார்த்துட்டு உடனே தாத்தா சொல்றாரு, எப்பா வீட்டுக்கு போங்க, கரெக்டா எதுக்கு இந்த பிள்ளைய தண்ணி எடுக்கிற இடத்துக்கிட்டே வந்து நிக்கிறீங்க அப்படின்னு. உடனே போயா போயா உன் வேலையை பாரியா அப்படின்னு. இத்தனைக்கும் அந்த பெரியவர் நக்கீரர் வந்து அந்த ஊர்ல பெரிய செல்வந்தர், பெரிய நீதிமான், நல்ல பேரு வாங்கினவர். அவரு விடாம சொல்றாரு, நீங்க போங்கப்பா, உங்க வீட்டுல எல்லாம் அக்கா தங்கச்சி இல்லையா, போங்கப்பா உங்க வேலையை பாருங்கப்பான்னு. சரி இவர் போக மாட்டாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து ஒரு இளைஞன் குதிச்சு அவர் கன்னத்துல ஒரு குத்து விடுறான். குத்து விட்டுட்டு அதுக்கடுத்து இன்னொருத்தன் வந்து அவர் தோள் மேல கிடந்த துண்டை எடுத்து அவர் கழுத்தையே அப்படி சுத்துறான். சுத்திட்டு என்னென்ன இவரை பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்றாங்க. உடனே இந்த பெண்கள்லாம் தயவுசெய்து அவரை விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சுறாங்க. இவங்க விடல, ரொம்ப துன்புறுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த நேரம் பார்த்து தெரு வழியா அந்த ஒரு ரெண்டு போலீஸ் அதிகாரிகள் வர்றாங்க. இது அங்க இருந்தே போலீஸ் பாத்துக்கிட்டே வந்திருக்காங்க இவங்க இவரை பண்றத. கிட்ட வரவும் இவங்களுக்கு போச்சுடா இன்னைக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துட்டாங்க. போலீஸை பார்த்துட்டு இப்படி அவரை விட்டுட்டு தள்ளி நிக்கிறாங்க. உடனே போலீஸ் வந்து இவங்களை அதட்டுது, டேய் அவரை என்னடா செய்றீங்க, என்னடா உங்களுக்கு இங்க வேலை அப்படின்னு. உடனே ஐயா ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே இந்த பெரியவர் அந்த தோல்ல கிடந்த துண்டை சரியா பண்ணிட்டு அவர் சொல்றாரு, இல்லையா, அவங்க எல்லாம் என் பேரன் மாதிரிதான், சும்மா வழக்கமா அவங்க என்னோட விளையாடுறது வழக்கம், நீங்க போங்கய்யா அப்படின்னு சொல்றாரு. அப்படி தெரியலையே பாக்க அப்படின்னு அந்த போலீஸ் அதிகாரிகள்லாம் சொல்றாங்க. இல்லையா, அவங்க உண்மையிலேயே விளையாடத்தாயா செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. அந்த சொன்ன உடனே இவ போலீஸ் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. உடனே வந்து இந்த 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 பையங்கள்லாம் அப்படியே என்னதான் அவங்களுக்கு அப்படியே அவங்களோட அந்த அந்த வேண்டாத செயல், அந்த காலித்தனமா பிள்ளைகளை பேசிக்கிட்டு இருந்த அந்த இதெல்லாம் அவங்க மறைஞ்சிருது. ஐயா அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து அப்படியே தாத்தா காலில் விழுறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் சரியான சமயம்னு அங்க தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்ததுலயே ஒரு கொஞ்சம் நல்லா பேசக்கூடிய ஒரு பெண் வந்து வர்றாங்க. முன்னாடி வந்து, இப்ப யாடா காலில் விழுறீங்க, அவரை இன்னும் அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்கடா, அவர் யாருன்னு தெரியுமாடா, நீங்களா வீரன், தனக்கு செஞ்ச துன்பத்தை தீங்க அவர் தாங்கிக்கிட்டு உங்களுக்கே அவரு உதவி கேட்டார்ல போலீஸ்கிட்ட, உங்களுக்கே சப்போர்ட் பண்ணார்ல, அவர் தாண்டா எல்லா வீரரை விட வீரரு, அவர் தான் எல்லா, அதாவது எல்லாரும் அந்த துறவிகள்லாம் சொல்லுவாங்க நோன்பு இருக்காங்க, அதை விட பெரிய நோன்பு என்ன தெரியுமாடா, பெரிய துறவு என்ன தெரியுமா, ஒரு தீங்கு செஞ்சவங்களை பொறுத்துக்கிறத எல்லா துறவை விட பெருசு. அப்படிப்பட்டவரை நீங்க என்னடா கேலி பேசுனீங்க, நல்லா மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் இனிமே வந்தீங்க அப்படின்னு சொல்லி இந்த அம்மா நல்லா திட்டி விடுது. ஆமான்னு சொல்லிட்டு அப்ப அதுல ஒரு இளைஞன் அவன் சொல்றேன், அவங்க அந்த பையங்களே ரொம்ப இளையவனா இருக்கேன், அவன் சொல்றேன், ஐயா நாங்க உங்களை தீயில போட்டு கருகிறது மாதிரி வார்த்தைகள்லாம் தூசுன வார்த்தைகள்லாம் பேசணும், ஆனா அந்த தீயில இருந்து அந்த பொண்ணு அப்படியே உருகி வர்றது மாதிரி நீங்க வந்து உங்களுடைய அந்த நல்ல பண்புனால ஒளிர்ந்து நிக்கிறீங்களேயா அப்படின்னு என்னென்ன அவரை புகழ முடியுமோ புகழ்றாங்க. சரி சரி பரவாயில்லடா, நீங்க என்ன வேணாலும் என் பேரங்க தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இவரு அவங்கள தட்டி கொடுக்குறாரு. தட்டி கொடுத்துட்ட உடனே அந்த திரும்பவும் அந்த அம்மா சொல்லுது, இனிமே ஐயா மாதிரியே நீங்களும் எல்லாரும் நல்லவங்களா வரணும் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அந்த தாத்தாவை எல்லாரும் அப்படியே அந்த இளைஞர்கள்லாம் தூக்கி தோல்ல வச்சு அவங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போறாங்க. இந்த பெரியவரை நக்கீரரை எல்லாரும் தோல்ல வச்சு தூக்கிட்டு போறத ஒரு ஆசிரியரும் அவருக்கு பின்னாடி சில மாணவர்களும் பள்ளியை நோக்கி போறாங்க. அவங்க இந்த காட்சியை பாக்குறாங்க. உடனே அந்த வாத்தியார் வந்து பையங்களை எல்லாம் நிப்பாட்டி, இங்க பாருங்க, நேத்து நான் சொல்லி கொடுத்தேன்ல வகுப்புல, அதாவது தனக்கு தீங்கு செஞ்சவங்களை தனக்கு துன்பம் தந்தவங்களுக்கு உடனே அவங்களுக்கு பதிலுக்கு பதில் இவங்க செஞ்சுட்டாங்கன்னா அவங்கள வந்து இந்த உலகம் ஒரு பொருட்டா மதிக்காது. ஏன்னா அது எல்லாருமே செய்யறது, நீ என்னை அடிச்சியா நான் உன்னை அடிப்பேன் அப்படின்னு பதிலுக்கு பதில் செய்யறது. ஆனா அப்படி இல்லாம தனக்கு துன்பம் தந்தவங்களுக்கு, தனக்கு தீமை செய்தவர்களை பொறுத்துக்கிறவங்களை இந்த உலகம் எப்படி தெரியுமா பார்க்கும்? ஒரு பொன் போல பார்க்கும். ஒரு தங்கத்தை எப்படி நம்ம மதிச்சு அதை வந்து போற்றுவோம், அது மாதிரி தனக்கு தீமை செஞ்சவர்களை பொறுத்து கொள்றவர்களை இந்த உலகம் வந்து பெருசா பொன் போல மதித்து போற்றும் சொல்லி கொடுத்தேன்லப்பா. அந்த குறளுக்கு இன்னைக்கு நம்ம நக்கீரர் தாத்தா எப்படி உதாரணமா இருக்காருன்னு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியர் வந்து அதை சொல்லி காட்டுறாரு. உடனே மாணவர்கள் ஆமாய்யா உண்மைதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொறையுடைமை அதிகாரத்தில் வரும் பொன் போன்ற குறள் இதோ. ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன் போல் பொதிந்து. நன்றி, வணக்கம்.